அன்பானவர்களே, இந்த சின்ன பிள்ளைங்களை விட்டுருங்க, இளைஞர்கள் வாலிப பெண்கள் இருக்காங்களா அவங்கள விட்டுருங்க, அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது தாடியை பற்றி. ஆமாம், இப்போ அவனுக்கு இப்போ மண்டையை வெடிக்கிறதே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சோண்டு தான் மயிர் இருக்கும், அதுலேயே ஒரு பத்து கோடு போட்டுப்பான், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலே ஃபாரினில் பண்ணிட்டானுங்க, புரியுதுங்களா? ஆமாம், இங்கே எங்கே கோடு போட்டுப்பாங்க கோடு போட்டுப்பாங்க, கொஞ்சோண்டு மயிர் வச்சுப்பான். முள்ளம்பன்றி எல்லாம் வந்து மண்டையில் வளர்த்துன்னு இருப்பான். அறிவை வளடான்னா முள்ளம்பன்றியை மண்டையில் வளர்க்குறான், அறிவு கட்டவன். சரி, அதை விட்டுருங்க. தாடி இப்போ இயேசுநாதர் தாடி வச்சுன்னுக்கிறாரு, திருவள்ளுவர் தாடி வச்சுன்னுக்கிறாரு, பாரதி வைக்கல, அவருக்கு மீசை மட்டும்தான். இப்படி அரபிந்தோ அந்த மாதிரி ஏகப்பட்டவர்கள் ஃபாரின் எழுத்தாளர்கள் எல்லாருமே எடுத்துன்னு சிந்தனையாளர்கள் எல்லாருமே ஃபுல்லாக தாடி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் பிளேடு இல்லையா ஷேவ் பண்ணுறதுக்கு? ஆமாம், உண்மையிலேயே அப்போ பிளேடு இல்லைன்னு கூட நம்ம வச்சுக்கலாம், பிளேடு இல்லை ஷேவ் பண்ணுறதுன்னு கூட வச்சுப்போம். பட் அப்படி இல்லை, தாடிக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.